விசாகப்பட்டினத்தில் உள்ள சாகர் நகர் பகுதியில் நள்ளிரவு 12 மணியளவில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய கழிவறையில் மலைப்பாம்பு இருந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வேலை பார்த்து வரும் காவலாளி ஒருவர் கழிவறைக்கு சென்றுள்ளார். அப்போது இருட்டில் ஏதோ பெரிதாக சுருண்டு கிடப்பதைக் கண்டுள்ளார். உடனடியாக லைட் ஆன் செய்து பார்த்தபொழுது பெரிய மலைப்பாம்பு என்பதை அறிந்து அதிர்ந்து போயுள்ளார். உடனடியாக அவர் பாம்பு பிடிப்பவரான கிரண்குமாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். கிரண்குமார் அங்கு விரைந்து வந்து 12 அடி நீளமுள்ள மலைப்பாம்பை மிகவும் சாதுரியமாக பிடித்துள்ளார். அதாவது அவர் தனது ஒரு கையை மலைப்பாம்பின் வாயிலும் மற்றொரு கையை உடல் பகுதியிலும் அழுத்தி பிடித்து வெளியே கொண்டு வந்துள்ளார். அச்சமயத்தில் அந்த பாம்பு கிரண்குமாரின் காலை சுற்றியது. பின்னர் அங்கிருந்த மற்றொரு நபரின் உதவியால் மலைப்பாம்பை பிடித்து பத்திரமாக மீட்டு உள்ளனர். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு என்பது மலைப்பாங்கான பகுதிக்கு அருகில் இருப்பதன் காரணமாக மலைப்பாம்பு உணவுக்காக வந்திருக்கலாம் என பாம்பு பிடி வீரரான கிரண்குமார் தெரிவித்துள்ளார். அதேபோல் இதுபோன்ற பாம்புகள் எங்கேனும் பார்த்தால் அதனை தாக்குவதை தவிர்த்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.